ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு, அதாவது அமெரிக்கா சென்ற நேரமாக பார்த்து திமுகவில் ஒரு முக்கிய விக்கெட்டை காலி பண்ணியிருக்காங்க. அதாவது திமுகவுடைய பணக்கார எம்பி அப்படின்னு கூட சொல்லலாம். யாரை சொல்கிறேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நம்ம ஜெகன் ரட்சகன் எம்பி அவர்களுடைய 89.19 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஜெகன் ரட்சகனுக்கு கிட்டத்தட்ட 908 கோடி ரூபாய், அதாவது 1000 கோடிக்கு 82 கோடி, சாரி 92 கோடி கம்மி, 908 கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. முக்கியமாக அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டத்தின் கீழ் அபராதம் மற்றும் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை, அதாவது இடி டிபார்ட்மெண்ட் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 89 கோடி ரூபாய் சொத்துக்களும் 908 கோடி ரூபாய் நம்ம ஜெகன் ரட்சகன் எம்பி அவர்களுக்கு அபராதமும் விதிச்சிருக்காங்க. இது சம்பந்தமாக எப்பொழுது வேண்டுமானாலும் நம்ம ஜெகன் ரட்சகன் எம்பி மேலே நடவடிக்கை அமலாக்கத்துறை மூலியமாக எடுக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நம்ம முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை தொடர்ந்து தற்போது ஜெகன் ரட்சகன், அது மட்டும் இல்லாமல் இந்த லிஸ்ட்டில் பல திமுக அமைச்சர்கள், திமுகவுடைய எம்பிக்களுடைய பெயர்களும் அடிபட்டு கொண்டிருக்கிறது. முக்கியமாக அவங்களுடைய ஆவணங்கள் எல்லாம் சரிபார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது எங்கெங்கே சொத்து வச்சிருக்காங்க, எவ்வளோ பணம் வச்சிருக்காங்க அப்படின்னு பல டீட்டெயில்கள் கலெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இதில் முக்கியமாக இப்போதைக்கு மாட்டியிருக்கிறது ஜெகன் ரட்சகன். அதாவது 1 கோடி 2 கோடி இல்லை, 908 கோடி ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என்றால் அவருக்கு எவ்வளோ சொத்துக்கள் இருக்கும், எத்தனாயிரம் கோடிகள் சொத்துக்கள் இருக்கும், அவர் எப்படி இதெல்லாம் சம்பாதிச்சாரு, திமுக கட்சியில் வந்து சம்பாதிச்சாரா என்ன ஏதுன்னு அவங்க அமலாக்கத்துறை இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி ஜெகன் ரட்சகன் அவர்களை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கும் போது தான் என்ன உண்மை அப்படிங்கிறது தெரிய வரும். எப்பொழுது வேண்டுமானாலும் விசாரணையை தொடங்கலாம், எப்போது வேண்டுமானாலும் ஜெகன் ரட்சகனை கைது செய்ய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம முதலமைச்சர் அமெரிக்கா போன நேரமாக பார்த்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனால் முதலமைச்சர் மட்டும் தமிழகத்தில் இருந்தாங்கன்னா அமலாக்கத்துறையில் பயங்கரமாக நடுங்கியிருக்கும் அப்படின்னு ஒரு சைடு திமுகவினர் வந்து உருட்டிட்டு இருந்தாலும் அமலாக்கத்துறை அவங்களுடைய வேலையை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.